நான் எப்போதும் YELLOW ஜெர்சியில்தான் இருப்பேன் என மனம் திறந்துள்ள தல தோனி தொடர்ந்து விளையாடுவேனா என்பதை தற்போது கூற இயலாது என தெரிவித்துள்ளார். தோனி கூறுவது என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். 2008 IPL தொடங்கப்பட்ட போது தோனி ஏலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தருணத்திலிருந்து அவர் CSK அணிக்கு வழிகாட்டும் சக்தியாக இருந்து வருகிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு 2010, 2011, 2018, 2021, 2023 ஆகிய சீசனில் சாம்பியன்ஷிப் கோப்பையை பெற்றுத் தந்துள்ளார். தொடர்ந்து பல சீசன்களில் பிளே ஆஃப் சுற்றுகளுக்கு அணியை வழிநடத்தி சென்றிருக்கிறார். சென்னை ரசிகர்களுக்கு தோனி ஒரு கேப்டன் மட்டுமில்லாமல் ஒரு குடும்பமாகவே இருந்து வருகிறார். IPL 2025 season CSK அணிக்கு ஒரு மோசமான பருவமாக அமைந்தது. இருந்தபோதிலும் மகேந்திர சிங் தோனி தனது 44 வயதிலும் மைதானத்தில் துடிப்பான ஆட்டங்களை வெளிப்படுத்தி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார். தோனியின் ஓய்வு குறித்து அவ்வப்போது கேள்வி எழுவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. மீண்டும் தனது ஓய்வு குறித்து எழுந்த கேள்விக்கு பதிலளித்துள்ள மகேந்திர சிங் தோனி CSK உடனான தனது அசைக்க முடியாத தொடர்பை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். தானும் CSKவும் ஒன்றாக இணைந்தே இருப்பதாகவும், ஆனால் நான் இன்னும் 15 முதல் 20 ஆண்டுகளுக்கு விளையாடுவேன் என அவர்கள் நினைக்க மாட்டார்கள் என நம்புவதாக கூறியுள்ளார். அவரது விளையாட்டு வாழ்க்கை முடிவை நெருங்கிக் கொண்டிருந்தாலும் அவரது பதில் தெளிவானதாகவே இருக்கிறது. CSK என்ற கூட்டில் அவரது இருப்பு என்பது நிலையானது என்பதே. மேலும் தான் விளையாடுவேனா இல்லையா என்பதை விட மஞ்சள் ஜெர்சியில்தான் இருப்பேன் என்றும் உறுதியாக கூறியிருக்கிறார். தோனி அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெறுவதாக அறிவிக்கவில்லை என்றாலும் அணியின் வழிகாட்டியாக அவர் செயல்படுவார் என்பது தெளிவாகிறது. இதன் மூலம் உரிமையாளருடனான அவரது பிணைப்பு மைதானத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். கடந்த சீசன் ஏமாற்றம் அளித்த போதிலும் அணியின் உடனடி எதிர்காலம் குறித்து பகிர்ந்து கொண்ட அவர் 2026 சீசனில் CSK ஒரு வலுவான நிலைக்கு திரும்பும் என நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் கிரிக்கெட்டில் தான் படைத்த சாதனைகளை தாண்டி ஒரு கிரிக்கெட் வீரராகவும் நல்ல மனிதராகவும் தன்னை வடிவமைத்ததற்காக CSKவுக்கு தோனி பாராட்டு தெரிவிக்கிறார். IPL 2026இல் MS தோனியை ஒரு வீரராக பார்ப்போமா அல்லது அவர் விலகி முழு நேர வழிகாட்டி என்ற பாத்திரத்தில் செயல்படுவாரா என்பது தோனிக்கு மட்டுமே தெரியும். ஆனால் ஒன்று நிச்சயம், CSKவும் தோனியும் பிரிக்க முடியாதவர்கள். அது ஸ்டெம்புகளுக்கு பின்னால் இருந்தாலும் மைதானத்திற்கு வெளியே வழிகாட்டியாக இருந்தாலும் அவரது இருப்பு தொடர்ந்து அணியை வழிநடத்தும் என நம்பலாம். அவர் இறுதியாக அணியிலிருந்து ஓய்வு பெறும்போது அது CSKவுக்கு மட்டுமல்ல IPLக்கும் ஒரு சகாப்தத்தின் முடிவை கொடுக்கும் எனலாம்.